அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். அடுப்பக்கமே போகாமல் No Cooking Sweet தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது செய்யறதுக்கு நம்ம சர்க்கரை பாகு யூஸ் பண்ண போகிறது கிடையாது, பால் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, நம்ம வந்து பால் போடுற இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்வீட் எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா, பொரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ண போகிறோம். இப்போ அங்கே எப்படி பண்ண பார்க்கலாம். ஒரு மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு 20 பாதாம் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட 10லேருந்து 15 முந்திரி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்குறது டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நட்ஸ் சேர்க்குறோம். இந்த நட்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பவுட்ரு ஃபார்மில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க, இந்த மாதிரி வந்துடும். இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜாரில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்பு சுவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சர்க்கரையை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அரை கப் கூட சேர்த்துக்கலாம். இதோட 3 ஏலக்காய் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுக்க போகிறோம். இதையும் நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த சர்க்கரையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. கலந்து வரதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். எல்லா சர்க்கரையுமே சேர்த்தாச்சு. இப்போது நம்ம நெய், பால் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாதுனால பால் ஆடை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எவ்வளோ சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு பால் ஆடை எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாலாடை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பழசுலாம் எடுக்க வேணாம். 2-3 நாள் சேர்த்து வச்சுருப்பீங்களே அந்த பாலாடை எடுத்துக்கோங்க. இது நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட பாலாடை இல்லை அப்படின்னா ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பாலும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் கொஞ்சமாக பால் பவுடரும் எடுத்துக்கோங்க. இந்த 3 சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம அரைச்ச நட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது இது தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச மிக்ஸி ஜார் தான் எடுத்திருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். 2லேருந்து 3 கப் கூட தேவைப்படும். உங்கள் பொரியோட தன்மையை பொறுத்து பொரி வந்து ஜாஸ்தியும் சேர்க்கலாம், இல்லை கம்மியாகவும் சேர்க்கலாம். இப்போது 2 கப் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிட்டு வந்துடணும். ஒரு வேளை கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. நல்லா பவுடராக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டோம் இல்லையா. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கலந்து வச்சதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு கலந்து விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொரியை சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு வரணும். இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. பொரியோட தன்மையை பொறுத்து ஜாஸ்தியும் தேவைப்படலாம். இப்போது இதை நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். அதில் பட்டர் போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம சமப்படுத்திக்கலாம். சமப்படுத்தினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போது சமப்படுத்தியாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு செட் ஆயிரும், ஈஸியாகவும் கட் பண்ண வரும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம இதை எடுக்கலாம். இந்த பேப்பரோடு எடுத்துடலாம். நம்ம பேப்பரோடு ஈஸியாக வந்துடும் நமக்கு. எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இந்த பேப்பரை நம்ம எடுத்துடலாம். இது மேலே நான் வீடியோக்காக சில்வர் பேப்பர் ஒட்டுறேங்க. அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். கடைகளில் கிடைக்கிற ஸ்வீட் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பேப்பரை நான் ஒட்டுறேன். இப்போ ஒரு குக்கெட்டர் வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம ரவுண்டாக தான் கட் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி ஹாஃப் மூன் மாதிரி தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால நான் இன்றைக்கி ரவுண்ட் கட்டர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதை பாதியாக கட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஸ்கொயராக கூட அப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். எப்பவுமே நம்ம ஸ்கொயராக தானே வச்சுருக்கோம், கொஞ்சம் ரவுண்டாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த எக்ஸ்ட்ராஸ் வருது இல்லையா, அதையும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நம்ம குக்கர் வச்சு கட் பண்ணிக்கலாம். அது ஒரு டிசைனாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இது செய்யறதுக்கு எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ராஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை ஒன்றா சேர்த்துட்டு இந்த கையால் அழுத்திக்கிறேன் நான். இந்த மாதிரி நம்ம சிறுப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் எல்லாருக்கும் ஜிகு ஜிகுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு டிசைனாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை கட்டுரை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். இதுவும் நம்ம எதையும் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இங்கே பாருங்கள், இதையும் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம ஹாஃப் மூன் ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் பாதியாக. இது மேலே நட்ஸும் கொஞ்சம் சாஃப்ரானும் இருக்கு இல்லையா, அது நான் வச்சுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற எல்லா வீடியோஸும். இந்த மாதிரி ரெசிபிஸ் யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.